ஓ, இந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்கானா எங்க அண்ணே? அப்புறம் பொண்டாட்டினா சும்மாவா? அப்படியே டோட்டலாக மாத்திட்டியடி நீனு. எங்க அண்ணன் மட்டும் எப்படி இருக்கான்? உன் பேச்சை தானே கேட்டுக்கிட்டு இருக்கான். உன் அளவுக்கு எனக்கு திறமை பத்தலன்னு எல்லாரும் சொல்றாங்க. யாரு உனக்கு? இதை நாங்க நம்பணும். நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, இதுதான் உண்மை. தேனு, ஆ சொல்லுடி. நான் உன்னைய ஒன்று கேட்பேன். என்ன? இல்லை, எங்கள் அம்மா உன்னைய நல்லா பார்த்துக்கிறாங்களா? என்ன திடீர்னு இப்படி கேள்வி கேட்குற? சும்மாதான், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. ம் ம் என்ன ஊவா? நான் என்ன இங்கே கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கையில், நான் நல்லா தான் இருக்கேன். உங்கள் அம்மா என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. இப்படிலாம் கேட்டால் நீ சரிப்பட்டு வரமாட்ட. இப்போ ஒழுங்கா உண்மையை சொல்ல போறியா இல்லையா? எனக்கு தெரியும், நான் இங்கே வந்த நாள்லேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எங்கள் அம்மா உன்னை எந்த அளவுக்கு வேலை வாங்குது, பேசுது, திட்டுதுன்னு. கேட்டால் நீங்கள் அப்படியே மாமியார் விட்டு கொடுக்க மாட்டீங்க, அப்படி தானே? ஏய் அப்படி இல்லடி, அவங்க வயசானவங்க, அவங்க அப்படி பேசுறாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். அதுக்காக எல்லாத்துக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? இல்லை தேனு, எங்கள் அம்மா பேசுறதெல்லாம் பார்த்தா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உன் மேலே ரொம்ப வெறுப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். உண்மைதானே? என்ன தேனு? கயலு, நான் யார்கிட்ட சொல்றதுன்னே எனக்கு தெரியல. உன்கிட்ட சொல்லலாமா கூடாதான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா அத்தை என் மேல ஏன் இவ்வளோ கோவமா இருக்காங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல. எனக்கு புரியுது தேனு உன்னோட சுச்சுவேஷன். நீ அத்தைகிட்டையும் சொல்ல முடியாது. யார் எங்க அம்மாட்ட தானே? அவ்வளோதான், சொன்னா சண்டைக்கு வந்து நிற்கும். ஆமா உண்மைதான் தேனு. என்னதான் அத்தை சும்மா உன்னை வம்பிழுத்துட்டே இருந்தாலும் உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க. உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முன்னாடி வந்து நிக்கிறது அத்தை தான். அது எனக்கும் தெரியும் கையில. ஆனா இந்த விஷயத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் அத்தையை எய்த்து பேசினா இன்னும் கோவம் அவங்களுக்கு அதிகமாயிருமோன்னு தான் நான் அமைதியா இருக்கேன். அப்புறம் இதை உங்க அண்ணன்ட்டையும் சொல்ல முடியல. உங்க அண்ணனை பத்தி நானே உன்கிட்ட சொல்ல முடியாது, உனக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரியுது தேனு, எங்க அண்ணன் என்னதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவர் அம்மா புள்ள தான். ஆனால் உங்க அண்ணன் அந்த மாதிரிலாம் இல்லை. ஆமாம், அதனால நீ ரொம்ப லக்கி. எனக்கு உன்னோட சுச்சுவேஷன் புரியுது தேனு. எல்லாம் ஒரு நாள் நல்லபடியாக மாறும். நீ கொஞ்சம் பொறுமையா இரு. எதனால அம்மா இப்படி பண்ணுதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ஆனால் ஒன்று கையில ஏதோ ஒரு ஃபோன் வருது. அத்தை அதை எடுத்துட்டு தனியாக போய் பேசுகிறாங்க. என்ன? ஆமா கையில, ஒரு ஃபோன் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஃபோன் வந்தாலே அத்தை பரபரப்பாயிடுறாங்க. வேற எங்கேயோ போய் தனியாக பேசிட்டு இருக்காங்க. அந்த ஃபோன் வந்தது யாருன்னு சொல்லவும் மாட்றாங்க. அப்படியா? உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு? என்ன? அப்ப வேற யாருக்கு இந்த விஷயம் தெரியும்? சின்ன பொண்ணு அக்காவும் இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. ஓ அப்படியா? அப்புறம் அத்தை எங்க வெளியில போனாலும் வந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போக மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கையில, நான் இதெல்லாம் உன்கிட்ட சொன்னேன்னு. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் தேனு. என்னை பத்தி உனக்கு தெரியாதா? தெரியும் தான். எனக்கு அக்கா தங்கச்சி யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன். ஆனா அப்படி நான் உன்னையே தான் பார்க்குறேன். உன்கிட்ட சொல்லும்போது எனக்கு ஒரு சில பயமும் வருது. ஏன்னா அவங்க உங்க அம்மா இல்லை. நீ எதுக்கும் பயப்படாத தேனு. நான் எப்பவுமே உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். நீ என்னை நம்பலாம், சரியா? ஆ சரி கையில.
சமையல் வேலை அம்புட்டு இருக்கு, சமைக்காம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ? உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்காளா? அப்புறம் யாரு டைமுக்கு சமைக்கிறது? புள்ளத்தாச்சி பிள்ளை இருக்கே பசிக்குமே அப்படின்ற அக்கறையெல்லாம் கிடையாது அவளுக்கு. என்ன அவ சொந்தமா மந்தமா? வேலை பார்க்காம உட்கார்ந்து கதை பேச சொன்னா வாய்க்கிலேயே பேசிக்கிட்டே இருப்பான் அந்த தேனு. அடியே தேனு.
ஆ அத்தை சொல்லுங்க அத்தை.
என்ன சமையல் கட்டுல சமையல் பண்ணாம இங்க ஒய்யாரமா உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்க?
மா நான் தாம்மா கூப்பிட்டேன் அவளை.
நீ கூப்பிட்டீனா அப்ப சமையல் வேலையெல்லாம் யார் பாக்குறது?
இதோ போய் சமைக்கிறேன் அத்தை. தேனு நீ இரு. மணி என்ன பதினோரு மணி தானே ஆகுது. ஏன் தேனு, எங்க அம்மாவும் சரி அத்தையும் சரி பன்னெண்டு மணிக்கு தானே சமைக்க போவாங்க. இப்பவே நீ எதுக்கு போற?
அடியே
என்னம்மா?
நாங்க சமைக்கிறதும் அவ சமைக்கிறதும் ஒன்னா?
என்ன சொல்ற, எனக்கு புரியல.
முன்ன பின்ன அவ கூட இருந்து நீ சமைச்சு பாத்திருந்தாதான் தெரிஞ்சிருக்கும்.
ஏன் தேனு சமைக்கிறதுக்கு என்ன, நான் தான் சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலையே.
பின்ன என்னம்மா பிரச்சனை?
இப்பவே போய் சமைக்க போனாதான் அவ ரெண்டு மணிக்குள்ளார சமைப்பா. இல்லைன்னா உனக்கு சாப்பாடு மூணு மணிக்கு ஆகும், பரவாயில்லையா?
என்னம்மா சொல்ற?
அடியே அவ அவ்வளவு பொறுமையா சமைச்சுக்கிட்டு இருப்பாடி.
பரவாயில்லம்மா, நானும் கூட மாட இருந்து ஒத்தாசை பண்றேன். அப்ப கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்ட மாதிரி ஆகும், நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சமைச்ச மாதிரி ஆகும்.
நீ பேசுறதா இருந்தா என் கூட பேச வேண்டியதானே, எதுக்கு வேலை பாக்குறவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா எனக்கு ஒன்று புரியவே இல்லை.
என்ன?
உனக்கு தேனு கூட நான் பேசுறது பிரச்சனையா, இல்ல தேனு சமைக்கலங்கிறது பிரச்சனையா?
அது அப்படின்னு ஒண்ணும் இல்லையே, தேனு கூட நீ பேசினா எனக்கு என்ன வருது?
அப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறோம், அதனால உனக்கு என்ன பிரச்சனை?
இங்க பாருடி, நீ வயிற்று பிள்ளைக்காரி. உன்னையவே அங்க உங்க மாப்பிள்ளை வேலை செய்ய விடாம பாதுகாப்பா வச்சிருந்தாரு. அப்புறம் இங்க வேலை செய்ய விட்டா என்னையெல்லாம் அவர் தப்பா நினைப்பாரு.
ஒன்னும் அவர் தப்பாலாம் நினைக்க மாட்டாரு. இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறோம், என்ன சமைக்கணுன்றதை மட்டும் சொல்லு.
என்னமோ பண்ணி தொலைங்க, உனக்கு என்ன பிடிக்குமோ அதே சமைக்க சொல்லு.
சரிம்மா, நான் பாரு கூட மாட உட்காந்து ஒத்தாசை செஞ்சு ஒரு மணிக்குள்ளார சாப்பாடு ரெடி பண்ணிடுவோம். இப்போ நீ போ.
சொல்றதே கேட்கவே மாட்டியே. நீ அங்க போயிட்டு ரொம்ப பிடிவாதம் ஜாஸ்தி ஆயிடுச்சு உனக்கு. இங்க இருக்கிற வரைக்கும் நான் சொல்றதை தட்டவே மாட்டேன். இப்ப அங்க போயிட்டு ஓவர் திமிராயிடுச்சுல.
மா, இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை? நான் எது பேசினாலும் எதுக்குமா நீ இந்த மாதிரி கோவப்பட்டுக்கிட்டே இருக்க? கையில விடு கையில, நான் போய் சமைக்கிறேன். தேனு நீ சும்மா இரு. இவ்வளோ நேரம் உனக்காக தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு போறேங்கிற.
ஏண்டி அவளே போறேங்கிறா, அவளை புடிச்சு வச்சுட்டு இவ பேசிக்கிட்டு இருக்காளாம்.
மா, என்னதான் ஆச்சு உனக்கு?
எனக்கு என்னடி ஆகணும்? நான் நல்லா தான் இருக்கேன், நீ தான் அங்க போய் மாறிட்ட.
யாரு மாறினா யாரு மாறலங்கிறது அவங்கவுங்க மனசுக்கு தெரியும். சரி, இப்போ ஃபோன் எடுத்துட்டு போனியே, யார் கூட பேசிக்கிட்டு இருந்த?
அது அதெல்லாம் எதுக்கு உனக்கு? எனக்கு ஆயிரத்தி எட்டு ஃபோன் வரும், எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
இப்போ யார் மாறினா? எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் யார் என்ன பேசினாலும் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவ. ஆனா இப்போ நீ எதையுமே என்கிட்ட சொல்லவே மாட்ற. அப்ப நீ மாறினியா இல்லை நான் மாறினேனா?
என்னம்மா பண்ணி தொலை. எனக்கு ரெண்டு மணிக்குள்ளார சாப்பாடு வந்தா சரிதான். எனக்கு உள்ளார துணி மடிக்கிற வேலை இருக்கு, நான் போறேன்.
கயலு, எனக்காக எதுக்கு உங்க அம்மா கிட்ட நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? எல்லாம் நல்லதுக்கு தான் தேனு. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, உனக்காக எப்பவுமே நான் நிற்பேன். நீ எப்ப சண்டை போட்டுட்டு போயிருவ, அதுக்கப்புறம் உங்க அம்மா என்னை வச்சு செய்வாங்களே. என்ன தேனு இப்படி பேசுற? எங்க வீட்டு தேனாது. எங்க வீட்டு தேனு யாருக்கு எப்பவுமே பயப்பட மாட்டா. ஆனா நீ அப்படி இல்லையே. அதுக்குன்னு யாரா இருந்தாலும் அந்த மாதிரி எடுத்து தெரிஞ்சு பேசிட முடியுமா? இங்க பாரு தேனு, ஒரு சில விஷயம் நீ தப்பே பண்ணலனாலும் அவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா நான் தப்பு பண்ணல அப்படின்னு எய்த்து பேசணும். அப்படியே எங்க அம்மா வந்து நீ தப்பு பண்ணேன்னு சொன்னாலும் ஆமாங்கத்த தெரியாம பண்ணிட்டேன்னு இல்லாத பழிய தூக்கி கொண்டு போய் நீயே உன் தலையில போட்டுக்காத. என்ன புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுது கையில. இனிமேட்டாவது பார்த்து சூதானமா நடந்துக்க. எங்க அம்மாவா இருந்தாலும் தப்பு தப்பு தான். ஆ சரி கையில. சரி வா சமைக்க போலாமா? ஆ சரிடி.
ஏங்க மாமா இங்கதான் இறங்கணுமா?
ஆமா அண்ணா.
மாமா எதுக்கும் ஒரு வாட்டி ராஜா தம்பிக்கு போன் அடிச்சு பாருங்களேன்.
ராஜ தம்பி இந்த இடத்துலதான் நிக்க சொன்னுச்சு. இதோ பாரு, எய்தாப்புல ஒரு டீ கடை இருக்கா, வலிமா டீ கடை.
எனக்கு என்னத்த தெரியும்?
ஆமாண்டி அண்ணா, அந்த டீ கடைக்கு எய்தாப்புல தான் நிக்க சொன்னுச்சு. நம்ம அப்படிதான் நின்னுகிட்டு இருக்கோம்.
ஏங்க ஒரு போன் அடிச்சா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்கலாம்ல. நம்ம பாட்டுக்கு இங்க நின்னுக்கிட்டு ராஜா தம்பி அங்கிட்டு தேடிக்கிட்டு இருந்துச்சுன்னா?
ஐயோ, நீ ஃபர்ஸ்ட் புலம்புறதை விடு, நான் கரெக்டா தான் நிக்கிறேன்.
சொல்றத சொல்லிவிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம். ஒரு போன் அடிச்சு கேட்கலான்னா அதுக்கு மாட்டேங்கிறீங்களே.
கொஞ்சம் புலம்பாம இரு அண்ணா. இதோ ராஜ தம்பி வந்துருச்சு பாரு. அங்கிள், கரெக்டான இடத்துல வந்து நின்னுட்டீங்களே. அத முதல்ல இவகிட்ட சொல்லுப்பா. அப்பா உனக்கு போன் அடிக்க சொல்லி உயிரை வாங்கிட்டா.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ ஜீவா எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா.
ஆ நானும் நல்லா இருக்கேன் தா. ஆமா இப்படி பைக்ல வந்திருக்கீங்களே, எங்களை எப்படி கூட்டிட்டு போவீங்க?
<laughs> நீங்க ஆட்டோல வாங்க, ஆட்டோவுக்கு நான் வழி சொல்லிடுறேன். லக்கேஜ் எல்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் தூக்கிட்டு வரணும்ல. ஆ சரி தம்பி.
இந்த ராஜா பையில இன்னும் ஆளை காணோம்.
வந்துருவான் ரத்னம்.
எப்ப போனா கூட்டிட்டு வரதுக்கு இம்புட்டு நேரம் ஆக்குறான். யாரக்கா கூட்டிட்டு வரணும்? வேற யாரடி நான் சொல்ல போறேன்? உனக்கு சம்மந்தியா வரப்போறவங்க தான் வந்துகிட்டு இருக்காங்க. என்ன, எனக்கு சம்மந்தியா வரப்போறவங்களா? ஆமாண்டி, அன்னக்கிளி அக்காவும் அவர் வீட்டுக்காரும் வந்துட்டு இருக்காங்க. எதுக்குக்கா? சரியா போச்சு போ. இன்னும் நாலு நாள்ல உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லியிருக்கோம்ல. அக்கா ஒரு வாரம்னு சொன்னேன். ஒரு வாரம்னு சொன்னேன் தான், அது இந்த வாரத்துக்குள்ளார முடிக்கணும்ல, அதுக்கப்புறம் மார்கழி பிறந்துரும். அதனாலதான் இப்பயே நல்ல நாள் பார்த்து வச்சுட்டேன். நாலு நாள் தான் இருக்கு. இன்னும் நாலு நாள் தான் இருக்கா? அதுக்குள்ளார எப்படி நம்ம கல்யாணத்தை நிறுத்துறது? என்னடி யோசிச்சுக்கிட்டு இருக்க? நாலு நாள்ல எப்படி கல்யாணம் பண்ணலாம் தானே? ஆ ஆமாக்கா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. உங்க அக்கா நான் இருக்கேன்ல, ஜாம் ஜாம் நடத்திடுவோம். உன்னால தான் நீ இருக்கிறதா எனக்கு பிரச்சனையே. நானே கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு பார்த்துட்டு இருக்கேன், நீ ஜாம் ஜாம்னு நடத்த போறியா? விட மாட்டேன். அப்புறம் செம்பா, மலேசியால உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாராவது இருந்தாங்கன்னா சீக்கிரமா ஃப்ளைட்டை பிடிச்சி வர சொல்லிடு. எதுக்குக்கா? என்ன செம்பா பேசுற? கல்யாணத்தை வச்சுட்டு அப்புறம் சொந்தக்காரங்களாம் கூப்பிட மாட்டியா? அவங்களாம் யாரும் வர மாட்டாங்கக்கா. அப்படியா? அப்பனா சரி, உள்ளூர்ல இருக்கிற நம்ம சொந்தக்காரவங்களை மட்டும் கூப்பிட்டுக்குவோம். ஆ சரிக்கா. நாளைக்கே முகூர்த்தப்பட்டு எடுக்க போயிடலாம். அன்னைக்கு அக்கா வந்துடட்டும். வந்து நாலு நாள் இங்கே தான் தங்குவாங்க. நாளைக்கு முகூர்த்தப்பட்டு எடுத்துருவோம். அப்புறம் அடுத்த நாள் பந்தக்கால் நடணும். அதுக்கு அடுத்த நாள் வரவேற்பு, அதுக்கு அடுத்த நாள் கல்யாணம். செம்பா, இது உனக்கு ஓகே தானே? என்னக்கா இவ்வளோ வேகமா நடக்குது? அப்புறம் நம்மள்ட்ட டைம் இல்லைல்லடி. நம்மளும் சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கலன்னா அப்புறம் அந்த பையன் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அப்புறம் நம்மளுக்கு அசிங்கமா போயிடும். அவன் அதெல்லாம் பண்ண மாட்டான்க்கா. நீ இப்படியே நினைச்சுக்கிட்டு இருடி. ஆம்பளை பிள்ளையெல்லாம் நம்ப முடியாது. சட்டு புட்டுன்னு நம்ம கௌரவத்தை நம்ம தான் காப்பாத்திக்கணும். என்ன சொன்னது புரிஞ்சுதா? ஆ சரிக்கா. சரிடி, அன்னைக்கு அக்கா வந்துடட்டும். என்ன ஏதுன்னு அவங்களே ஒரு வார்த்தை கேட்டுருவோம். அப்புறம் அக்கா, கயல் என்னைக்கு வருவா? கயல் நாளை காலையில வந்துருவா. அப்படியா? ஏன் கேக்குற? இல்ல, கயல் அவங்க அம்மா வீட்டுல இருக்காளே, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். கயல் இல்லாம ஒரு ஃபங்க்ஷன் நம்ம கொண்டாடிடுவோமா? கயல் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே. வரட்டும் வரட்டும், அவளை வச்சுதான் நான் காயவே நகர்த்த போறேன். அக்கா, ஓ மருமகளையும் சரி இந்த கல்யாணத்தையும் சரி ரெண்டையும் ஒரே பாடல நான் பண்ணி காட்டுறேன். அதாவது ரெண்டையும் நிறுத்தி காட்டுறேன்.
கஸ்தூரி, கஸ்தூரி, என்ன வீட்டுல யாரையும் காணோம்? எல்லாரும் வீட்டை திறந்து போட்டுட்டு எங்க போயிருப்பாங்க? கஸ்தூரி, யார் அது வந்திருக்கா? அட அத்தான் வந்திருக்காரு. வாங்க அத்தான். வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? ஆ நாங்க நல்லா இருக்கோம் அத்தான். வராதவங்க வந்திருக்கீங்க, நான் பாட்டுக்கு நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். வாங்க அத்தான், உள்ளார வாங்க. ஆ சரிங்க.
வாங்க தான் உட்காருங்க. ஆ சரிங்க மாப்பிள்ள. என்ன குடிக்கிறீங்க? Tea coffee? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாப்பிள்ள. என்ன தான் நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிடலன்னா எப்படி? டீ சாப்பிட்றீங்களா? ஆ சரி மாப்பிள்ள, இருங்க எடுத்துட்டு வரேன். ஆ மாப்பிள்ள சொல்லுங்க தான். கஸ்தூரி வீட்டில் இல்லையா? அவளா இந்த பக்கத்து வீடு வரைக்கும் போயிருக்கா. அப்ப நீங்க போறீங்க கிச்சனுக்கு? அட நீங்க வேற, உங்க தங்கச்சி எங்க வேலை பாக்குறா? எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். அதோட வயலுக்கும் போயிட்டு வந்துருவேன். அப்படியா? ஆமாத்தா, இருங்கத்தான், நான் டீ சூப்பரா போடுவேன். இஞ்சி தட்டி போட்டு ஏலக்காய் போட்டுலாம் எடுத்துட்டு வாரேன், நீங்க குடிச்சு பாருங்க. ஆ சரிங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள இம்புட்டு வேலை பார்த்து கொடுக்குறாரா தங்கச்சிக்கு? இது நம்மளுக்கு தெரியாம போச்சே. வந்தாலே இவர் கரைச்சு கொட்டிக்கிட்டே கிடப்பா. இதெல்லாம் எங்க அவளுக்கு சொல்றதுக்கு நேரம் இருக்கு. அட வாங்க மாமா. வா முரளி, எப்படி இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் முரளி. என்ன ஆளே மாறிட்ட? அது ஒண்ணும் இல்லை மாமா, இப்பெல்லாம் இந்த மாதிரி தானே போடுறதெல்லாம் எல்லாருக்கும் பிடிக்குது, அதனாலதான். என்ன புதுசா வராதவங்களாம் வந்திருக்கீங்க எங்க வீட்டுக்கு? ஏன் மாப்பிள்ள நாங்களாம் வரக்கூடாதா? இல்ல மாமா, நான் அப்படி சொல்ல வரல, எங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க வரவே மாட்டீங்களே, அதனாலதான் கேட்டேன். வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. என்ன மாமா சொல்றீங்க? உங்க அம்மா உங்க அப்பா ரெண்டு பேரும் வரட்டும், அவங்கள வச்சுதான் நான் பேசணும். அப்படி என்ன பேச போறீங்க? எல்லாம் நல்ல விஷயம்தான். என்னத்த நல்ல விஷயம்? இந்தாங்க தான், முதல்ல இதை குடிங்க, அதுக்கப்புறம் அந்த நல்ல விஷயத்தை பத்தி பேசுவோம். ஆ சரிங்க மாப்பிள்ள, இந்தாங்க தான். ம் குமாரு, டீ நல்லா சூப்பரா போட்டிருக்கியே. என்ன மாமா புதுசா கேக்குறிய? வீட்டுல அப்பா சமைச்சாருன்னு வைங்க, எட்டு வீடுக்கு வணக்கம். அப்படியா? நீங்க இருந்து சாப்பிட்டு போங்க அத்தான், அப்பதான் என்னோட கைவண்ணம் உங்களுக்கு தெரியும். சாப்பிட்டுட்டா போச்சு.
அண்ணே.
வாத்தா, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேனே. என்னனே எதுக்குதான் மழை பெஞ்சிருக்கோ?
என்னத்த சொல்ற? இங்க மழைனா எங்க வீட்லயும் மழையா தானே இருக்கும். அத்தான், அவ நீங்க வீட்டுக்கு வந்ததை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா.
வராதவங்க வந்திருக்கியே, அதனாலதான் அதிசயமா மழை பெஞ்சிருக்கு போல அப்படி சொன்னேன்.
ஓ அப்படியாமா?
அண்ணே ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
இல்ல கஸ்தூரி, ஆபீஸுக்கு நேரம் ஆயிடுச்சு.
என்னண்ணே நீ என்னைக்காவது தான் வர, லீவ் போட்டுட்டு வர வேண்டியதானே?
எனக்கும் வரணும்னு ஆசை தான் தா. உன் வீட்டுக்கு வரதுக்கு என்ன?
அப்போ இருந்து சாப்பிட்டுட்டு சாயங்காலமாக தான் வீட்டுக்கு போகணும்.
கண்டிப்பா இன்னொரு நாள் வரேன். இப்ப நான் உன்கிட்ட முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லலாம் தான் இப்போ வந்திருக்கேன்.
என்னண்ணே?
அது வந்து எப்படி சொல்றது,
ஏனே என்கிட்ட சொல்றதுக்கு தயங்குற? என்னன்னு சொல்லுனே.
அது வந்துமா கீதாவுக்கு மாப்பிள்ளை பாக்குறோம். என்னம்மா?
இதை சொல்ல தான் இவ்வளோ தூரம் கிளம்பி வந்தியாக்கும். உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்ததை இப்போதான் என்கிட்ட சொல்கிற. இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் யார் என்னங்கிறத விசாரிச்சு வச்சிருப்பேன்ல. அதுவும் இல்லாமல் என் வீட்டில் என் பையனே இருக்கும்போது நீ வெளியில போய் பார்த்துருக்க பத்தியா?
அடியே லூசு, பார்த்துருக்க மாப்பிள்ளையே உன் பையன்தான்.
என்னனே என்ன சொல்ற?
ஆமாந்தா, நம்ம சின்ன பிள்ளையில இருந்தே கீதாவுக்குன்னா முரளி, முரளிக்குன்னா கீதான்னு சொல்லி வச்சு தானே வளர்த்தோம்.
ஆமாண்ணே.
இப்போ மட்டும் எப்படி மாறும்?
அதான் அதான்.
நீனு முரளியோட ஜாதகத்தை கொடு, நான் போய் பொருத்தம் பார்க்கணும்.
என்னண்ணே திடீர்னு கீதாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்ட? அவளுக்கு இன்னும் வயசு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கிடப்ப.
இல்லைம்மா, எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, உன் மைனிக்கும் வயசாகிக்கிட்டே போகுதுல்ல, அதனால தான் சரி நம்ம சின்ன வயசா இருக்கும் போதே கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா அது அது பிள்ளைங்களை பார்த்துக்கும்லப்பா.
நீ சொல்றதும் சரிதானே. அந்தோ நான் உடனே போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிதா. மாப்பிள்ள, உங்களுக்கு இதுல சம்மதம் தானே? அத்தான் என்ன வார்த்தை இவனை பார்த்து கேட்டுட்டீங்க? ஏன் மாப்பிள்ள, கீதானா இவனுக்கு உசுறு, எப்ப பார்த்தாலும் கீதா புராணம் தான் பாடிக்கிட்டே இருப்பான். ஓ அப்படியா மாமா, எனக்கு இதுல முழு சம்மதம். என்னை நம்பி நீங்க உங்க பொண்ணை கொடுக்க போறீங்க, கண்டிப்பா நான் அவளை கண் கலங்காம நல்லா பார்த்துப்பேன். ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
அண்ணே இந்தானே அவனோட ஜாதக நோட்டு.
ஆ சரிம்மா.
ஜாதக பொருத்தெல்லாம் நான் ஏற்கனவே பார்த்துட்டேனே. பன்னெண்டு பொருத்தம் நல்லா பொருந்தி வந்திருக்கு.
அப்படியாத்தா?
ஆமாண்ணே.
சரிம்மா, சும்மா அவ ஏதாவது சொல்லுவாளே அப்படின்றதுக்காக வாங்கிட்டு போறேன்.
யாரு மைனியா?
ஆமாத்தா. அப்புறம் மார்கழி மாசம் பிறக்க போகுது, மார்கழி முடிஞ்சு தை மாசம் கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ஆ ரொம்ப சந்தோஷண்ணே.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
என்னண்ணே நல்ல விஷயம் சொல்லியிருக்க, இருந்து சாப்பிட்டு போகாம உடனே கிளம்புற?
நான் தான் சொன்னேன்லம்மா எனக்கு வேலை இருக்குன்னு. இன்னொரு நாள் நான் கண்டிப்பா வந்து சாப்பிட்றேன் தா.
சரிண்ணே.
அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஆ சரிண்ணே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிதா. பெரிய மாப்பிள்ள போயிட்டு வரேன் மாப்பிள்ள. ஆ சரிங்க தான், போயிட்டு வாங்க. சின்ன மாப்பிள்ள போயிட்டு வரேன் மாப்பிள்ள. ஆ சரிங்க மாமா.
டேய் முரளி, உனக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. எப்படியோ எங்க அண்ணனுக்கு ஞான உதயம் வந்து உன்னை மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்கு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ஆ ரொம்ப சந்தோஷமா.
சரிடா, இதை நான் போய் பக்கத்து வீட்டு அக்காட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. டேய் மகனே, இனிமே உன்னை யாராலையும் கையில பிடிக்க முடியாது. ஒரே லவ் சாங்காக தான் போட போறோம். <laughs>
எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.